இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல புரட்டாசி வெள்ளி மகாலட்சுமி வழிபாடு பற்றி சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். புரட்டாசி மாத தொடக்கத்தில் இருந்து பெருமாள் கோவிலுக்கு செல்வதும் பெருமானை வேண்டுவதும் எண்ணற்ற நன்மைகளை நமக்கு வாரி வழங்கும். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை நினைத்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவதும் லக்ஷ்மி சோத்திரம் பாராயணம் செய்து வழிபடுவதும் விசேஷமானது. நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து விடுபட மகாலட்சுமி வழிபாடு மிகவும் சிறந்தது. குறிப்பாக புரட்டாசி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவியை வணங்குவதோடு சில விஷயங்களை பின்பற்றினால் துன்பங்கள் விலகி அவரின் அருள் கிடைப்பதோடு பணமும் தானியமும் குறையாத அருளையும் பெறலாம். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவிக்கு கற்பூரத்தை காட்டி வணங்கி முழு வீட்டிற்கும் காட்டுங்கள். இதை செய்வதன் மூலம் நேர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் வருவது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கும். வெள்ளிக்கிழமையில் தேன் கலந்த பாயாசம் படைத்து வணங்கி குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். இதன் மூலம் பணப்பஞ்சம் தீரும். வெள்ளிக்கிழமை மாலை லட்சுமி சோஸ்திரத்தை ஓதுவதும் சிறந்தது. மந்திரத்தை படிக்கும்போது வீட்டின் கதவை திறந்து வைத்திருக்க வேண்டும். விஷ்ணு புராணத்தின் கூற்றுப்படி வெள்ளிக்கிழமை லட்சுமி சோஸ்திரத்தை பாராயணம் செய்வது மிக சிறந்த பலனை தரவல்லது. வெள்ளிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். எறும்புகளுக்கு இனிப்பு பொருட்களை கொடுக்கலாம். புரட்டாசி வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடாதவை. வெள்ளிக்கிழமை அன்று புளிப்பு சுவை கொண்ட பழங்கள், ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது. அதே சமயம் வெள்ளிக்கிழமை இனிப்பு சுவை கொண்ட பொருட்கள், பதார்த்தங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். மேலும் லட்சுமி தேவியை வணங்கும் போது புளிப்பு சுவை கொண்ட உணவை பிரசாதமாக படைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை யாரும் மறந்தும் கடன் கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்ட பணம் திரும்ப வருவது கடினம் என்று நம்பப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் வெள்ளி அன்று கடன் கொடுப்பதால் உறவுகளிலும் கசப்பும் விரிசலும் ஏற்படக்கூடும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.